ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் டெமோ வீடியோ போட்டிருந்தேன், நல்லபடியாக பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஒரு இருபது தான் வைக்கணும், முப்பது தான் வைக்கணும்னு யார் சொல்லி கொடுத்தான்னு எனக்கு தெரியல. நல்லா கேட்டுக்கோங்க. One forty three, one forty two, one forty one, one forty இந்த ரேஞ்சிலே ஒரு மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் இருப்பான். அவங்களுக்கே போட்டி. அப்போ one twenty, one thirty, hundred and ten இவங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நல்லா கேளுங்க. சாய்ஸஸ் அதிகப்படுத்த சொன்னால் நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. எனக்கு இப்போ அனுப்பிட்டு இருந்தாங்க நிறைய பேர், பார்த்ததில் ரொம்ப ரொம்ப வர்ஸ்ட்டாக இருந்தது. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சாய்ஸ் தான். நீங்கள் என்ன ஃபஸ்ட் ரவுண்டா தேர்ட் ரவுண்டுப்பா? ஆல்ரெடி காம்படிஷனில் ஹெவி ஆகி செகண்ட் ரவுண்டில் முடிஞ்சு காலேஜ் வந்து வேக்கன்சிஸ் பார்த்து அதிர்ச்சியில் இருக்காங்க மாணவர்கள். இப்போது வேக்கன்சியில் சார் ஜீரோ காட்டுது சார். நான் வந்து டயர் டூவில் இருக்கான்னு பார்த்தேன் சார், எல்லாமே ஜீரோ காட்டுது சார். டயர் த்ரீல ஏதாவது இருக்குமான்னு பார்த்தேன், அதுவும் ஜீரோ காட்டுது சார். நான் என்ன சார் பண்ணுறது? கிடையவே கிடையாது. நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, டயர் த்ரீ டயர் டூ கல்லூரியில் இன்னும் மெக்கானிக்கல் சீட்ஸ்கள் இருக்குது. மெ முக்கியமாக டயர் த்ரீ கல்லூரியில் மெக்கானிக்கல் சிவில் சீட் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி எஸ்சி எஸ்சி எஸ்டிட்டு டயர் ஒன்லேயே இருக்குது. சில கல்லூரியில் கிருஷ்ணாவில் கூட மெக்கானிக்கல் மெக்கட்ரானிக் சீட்டு எஸ்சி எஸ்சி எஸ்டிட்டு ஒன்று ரெண்டு சீட்டு இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் எஸ்சி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் கொஞ்சம் பார்த்து வைங்க. ஆனால் உங்களை ஏமாற்றிடும். எப்படி ஏமாற்றிடும்னா, நீங்கள் மேலே மட்டும் வச்சுட்டு விட்றாதீங்க, கீழே வரைக்கும் பாட்டம் வரைக்கும் வரணும். ஓகே, அதே மாதிரி ஓசி பிசி எம்பிசி மாணவர்களுக்கு சொல்லி சொல்கிறது சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், காம்படிஷன் ஹெவி. நீ என்ன பண்ணுறன்னா, ஃபஸ்ட்டு எல்லாம் நல்லா அட்டானமஸ் காலேஜாக பாரு. நீ அட்டானமஸ் காலேஜெல்லாம் பார்த்து வேக்கன்சி பார்த்து நீ வச்சிரு. அதுக்கப்புறம் நான் அட்டானமஸ் கல்லூரியில் எது பெஸ்ட்டுன்னு பாரு. நம்ம லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம் கோயம்புத்தூர் சென்னைன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அந்த லிஸ்ட்டில் பிரகாரம் வச்சிங்கனாலும் சரி, இல்லை உங்களுடைய ஜோனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் உங்களுக்கு போயிட்டு வர தூரம் அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சாலும் சரி, உங்களோட சாய்ஸ் ஆர்டர். ஸோ வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் கிடைக்கும். முக்கியமாக சாய்ஸ் ஃபில்லிங் எங்களுக்கு அனுப்புங்க. நிறைய பேர் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் நிறைய இருக்குது, நிறைய பேர் அனுப்பிட்டுருக்காங்க. நீங்களுமே உங்கள் சாய்ஸஸ் அனுப்பலாம். இந்த நல்லா கேட்டுக்கோங்க, என் பேர் சொல்லி வேறு யாராவது கூப்பிட்டாலும் ஏமாறாதீங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும்தான் நீங்கள் கூப்பிடணும். வேறு யாருக்குமே நீங்கள் சென்ட் பண்ணக்கூடாது தேவையில்லாமல். இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் அனுப்புங்க. அதில் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம்மேட்ஸ் உதவி பண்ணுவாங்க. இதில் நேம் போட்டிருக்கா, அந்த நேம் தான் இருப்பாங்க, அந்த சார்கள்லாம் இருப்பாங்க. நீங்கள் கூப்பிட்டு பேசிக்கலாம். என்னுடைய பார்வைன்னு வந்து அந்த சாய்ஸஸை பார்த்து பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்க ப்ரொசீடே பண்ணுவாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, மேலே வைக்கிறதா கீழே வைக்கிறதா, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், டவுட்ஸ் கிளியர் பண்ணி தருவாங்க. ஸோ அதனால் தயவு செய்து நீங்கள் அனுப்பலாம்.
திரையில் தெரிகிற நம்பர், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மட்டும்தான் நீங்கள் அனுப்பணும். வேறு எந்த நம்பருக்கும் அனுப்பக்கூடாது. என் பேரை சொல்லிவிட்டு மிஸ்யூஸ் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. தெரியுதா? Okay, right. சரி, அப்போது சாய்ஸஸை அட்டானமஸ் கல்லூரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பாட்டம் வரைக்கும் வரணும். இன்றைக்கெல்லாம் பாட்டம் ரேங்க் இருக்க கல்லூரியே ஃபில் ஆயிடுச்சு. இது எதனாலன்னு எனக்கு தெரியல, தேர்டு பார்ட்டிஸ்னாலையா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு கல்லூரியுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, seats ஃபில் பண்ணுறதுல மும்முரம் காட்டி காலேஜே வந்து ஒரு, அதாவது காலேஜே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பையனுக்கு வந்து சீட்டு கொடுத்து ஃபில் பண்ணுறது, அதாவது ஒரு ப்ரீ புக்கிங் சொல்லுவாங்களே அது ஃபில் பண்ணுறது, அப்புறம் கவுன்சிலிங் அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. சில வெளியில் இருக்க தேர்டு பார்ட்டிஸும் கூட பண்ணி அந்த காலேஜுக்கு பண்ணி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா சில கல்லூரிகள், அதாவது கீழே இருக்க கல்லூரிகள் கூட முடிஞ்சிருச்சு. ஸோ இரநூறு முந்நூறு சீட்டு தான் வரும் இருக்கும் சில கல்லூரியில். அந்த அந்த கல்லூரியில் சீட்ஸே இல்லை. ஸோ அதனால் அதை பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் வந்து பெரும்பாலும் கல்லூரியில் இப்போ seats இருக்குது. அதாவது நீங்கள் தேடணும். நீங்கள் தேடாமல் சும்மா நீங்கள் வந்து வெளியோட்டமாக ஒரு பத்து காலேஜ் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு பொக்குன்னு போயிடக்கூடாது. அடுத்து என்னன்னு பாருங்கள். ஏன்னா உங்கள் கூட ஒரு லட்சம் பேர் இருக்கான், தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் பக்கம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ரவுண்ட் டூவில் வந்து எழுபதாயிரம் பேர் சீட் எடுத்து வெயிட் பண்ணி முடிச்சுட்டான் அவன். ரவுண்டு ஒனில் ஒரு முப்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் பக்கம் அங்கே சீட் எடுத்து வெயிட்டிங்க காலேஜுக்கு போகிறதுக்கு. அப்போ அப்படிங்கிறப்போ இங்கே ஒரு லட்சம் பேர்னால் ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் பேர் வெயிட்டிங்க. அப்படிங்கிறப்போ seats இங்கே கம்மியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா டயர் டூ டயர் த்ரீலேயே சிஎஸ்சி சீட்டு முடிஞ்சிருச்சு. அதனால் வருத்தப்படாதீங்க. அடுத்த டயரில் என்ன கல்லூரி இருக்குது, அடுத்தது என்ன பெஸ்ட் அட்டானமஸ் காலேஜு, அடுத்தது என்ன பெஸ்ட்டு நான் அட்டானமஸ் காலேஜுன்னு பாருங்கள். ஆ சும்மா நீங்கள் வந்து பிளைண்டாக இருக்க. இப்போ வெளியில் நீங்கள் மேனேஜ்மெண்ட் சீட்டு போனால் கூட உங்களுக்கு seats கம்மியாக தான் இருக்குது. இல்லை டொனேஷன் வாங்குறாங்க. Tier two tier three tier four கல்லூரி கூட டொனேஷன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டிமாண்டு. ஸோ அதனால் இருக்கிறத காப்பாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். உங்கள் சாய்ஸ் பிள்ளைங்க மினிமம் நூறுலேருந்து இரநூறுக்குள்ளே கொடுங்க. அதுக்கப்புறம் கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம். செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் சொல்ல வேண்டாம், அடித்து தூக்கு, என்னென்ன சீட் இருக்கோ அதெல்லாமே தூக்கு. பட் ஜென்ரலில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். அது பிசி ஓசி எம்பிசி மாணவர்களும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். பிசிஎம் சாய்ஸஸ் நீங்கள் சும்மா இருபது முப்பது வச்சுட்டு எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா நானே சொல்லிடுவேன், நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கே சங்கடமாக இருக்கும். உனக்கு not alloted வந்தால் தேர்ட் ரவுண்டு முடிஞ்சு ஃபோர்த் ரவுண்டு கிடையாது, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங். அது சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ஒன்றுமே இருக்காது. அது ஃபெயில் ஆகிறவங்களும் அண்ட் ஆல்சோ இது வரைக்கும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணாதவங்களும் நீங்களுமே அட்டன் பண்ணலாம். பட் இருந்தாலும் அவங்களுக்காக வந்தது தான் ஒரு சான்ஸ், லாஸ்ட் சான்ஸ் தான் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங். அது வரைக்கும் போக தேவையில்லை. ரவுண்டு த்ரீலேயே நல்ல சீட் எடுத்துருங்க. ஸோ தயவு செய்து மாணவர்களே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஜீரோ seats seats இல்லை அப்படின்னு சொல்லி பயப்படுறத விட இருக்கிற சீட்டை தக்க வச்சு அதில் எது நல்ல கல்லூரின்னு பார்த்து நல்லபடியாக டாப்லேருந்து சாய்ஸஸ் வைங்க.
இப்போ இப்போதைக்கு புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்ட் கோர்ஸும் வைக்கலாம், இசி ட்ரிபிளையும் வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கீழே இறங்கி வந்தால் சில கல்லூரி மேலே இருக்க கல்லூரியில் மெக்கட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல், சிவில் போன்ற கோர்ஸுங்களுமே வைக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக சாய்ஸ் ஆர்டர் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. சாய்ஸ் ஆர்டரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கனாலே மெசேஜ் போடுவாங்க, உங்கள்கிட்ட பேசுவாங்க. நீங்கள் அந்த ஆர்டர்ஸை மேலே கீழே வைக்கிறதா இல்லைங்கிறது எல்லாமே சொல்லி தருவாங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த நம்பர் தவிர வேறு எதுக்குமே அனுப்பாதீங்க. Okay, so thank you. Share பண்ணுங்கள். நான் இப்பவும் சொல்கிறேன், வார்ன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தேர்ட் ரவுண்டில் மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஒட்டு மொத்தமாக சேர்த்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறவனே கம்மியாக தான் இருக்கான் போல். எனக்கு ஒரு மாதிரி தெரியுது அது. ஆனால் அது ரிப்போர்ட்டெல்லாம் வந்தால் தான் தெரியும். இப்போ மொத்தமாகவே ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் சீட் எடுப்பான் போல், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு விஷயம்லாம். ஸோ அதனால் ஏன்னா seats இல்லைங்க. நல்ல கல்லூரியில் கூட, நல்ல கல்லூரினா ஒரு ஒரு மாதிரி சுமாரான கல்லூரியில் கூட மெக்கானிக்கல் சிவில் சீட் தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் தேடுங்க. இப்போது கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சா இருபது கல்லூரிகள் இருக்குது கீழே. ஸோ அதில் பாருங்கள் இருக்கான்னு. அதே மாதிரி சென்னை சோன்னு எடுத்தால் இருபது முப்பது கல்லூரிகள் இருக்குது. நான் நிறைய seats இது இது கொடுத்துருந்தேன் காலேஜ் லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் சவுத் ஜோனில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரிகள் இருக்குது. ஸோ அதனால் தயவுசெய்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு எதுலையுமே சீட்டு இல்லை, எதுலையுமே சீட்டு இல்லை, டயர் டூவில் மட்டும் தான் நான் படிப்பேன், டயர் ஒன்னில் தான் படிப்பேன், அந்த கல்லூரியில் மட்டும் தான் படிப்பேன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இந்த வருஷம் காம்படிஷன் ஹெவி மேன், அதை நீ புரிஞ்சுக்கோ. அதனால தான் மூணாவது ரவுண்டில் ஃபில் ஆக வேண்டிய காலேஜ் கூட ரெண்டாவது ரவுண்டில் ஃபில் ஆகிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா seats அங்கே ஐநூறு சீட் தான் இருக்கும்போது அங்கே மாணவன் ஜாஸ்தி, தொண்ணூத்தெட்டாயிரம் பேர் தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறான். எப்படி சீட் இழுத்துருவாங்க. ஸோ நீங்களுமே ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் தக்க வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இதைத்தான் நான் சொல்ல முடியும். ஸோ லைவ் என்னால் வர முடியல, வந்த லைவும் சரியில்லை. ஸோ அதனால் நீங்கள் நாளைக்கு லைவில் மீட் பண்ணுவோம். தயவுசெய்து நன்றி, வணக்கம். நீங்கள் எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் எந்த நேரம் வேணாலும் கூப்பிட்டுக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங்கை அனுப்பலாம் இந்த நம்பருக்கு. நான் பார்த்து உங்களுக்கு சஜஷன் சொல்கிறேன் அண்ட் டீம்மேட்டும் சொல்லுவாங்க. Thank you.